ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட நல்லா பேசி அன்பாக இருந்த உறவு திடீர்னு நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு போகக்கூடிய உறவுக்கிட்ட இப்படி வாழ்ந்து காமிச்சா அவங்க நம்மளை தேடி வருவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நம்மளுடைய சிறந்த நண்பன் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம தாங்க. எப்படி சொல்லி பார்க்குறீங்களா? சந்தோஷத்தையும் சோகத்தையும் தாங்கிக்கிட்டு நம்ம எழுந்து நடமாட வைக்கிறதுக்கு நம்ம மனசு தாங்க மிகச்சிறந்த நண்பன்னு சொல்லுவேன். அதனால நம்மளை நம்மளே நேசிக்கணும். அதே போல தான் ஒரு தவறான பாதையில் நம்ம வேகமாக செல்றதை விட சரியான பாதையில் மெதுவாக செல்றது வாழ்க்கையே புரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்பவே முக்கியம் அப்படின்னே சொல்லலாம். அது போலவே இங்கே வாழ்க்கை கடினம் இல்லைங்க, அதுவும் வாழ்வதும் கடினம் இல்லைங்க. நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள சமாளிக்கிறது தான் மிகப்பெரிய கடினம் அப்படின்னே சொல்லலாம். நம்ம ஒவ்வொருவரும் செய்யக்கூடிய நல்லதோ கெட்டதோ ஏமாற்றமோ துரோகமோ நம்ம செய்ததை விட நமக்கு சிறப்பாகவே நடந்து தீரும். அதனால நம்ம நன்மை செய்தால் நமக்கு நல்லதே நடக்கும். அதே இது துரோகம் செய்தால் எந்த வழியிலையாவது நமக்கு அந்த துரோகம் வந்து சேரும். அதே போல தான் இங்கே யாருமே யாரையும் கை தூக்கி விட வரமாட்டாங்கங்க. ஆனால் குறைய மட்டும் சொல்லி சரியாக தேர்வு சொல்லி இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்மளை மட்டம் தட்டி பார்க்க மட்டும் சரியான நேரத்தில் எல்லாரும் வந்துடுவாங்க. இதுதான் உலகம். அது போலவே உங்களை உயர்த்தி விட யாராவது வருவாங்க அப்படின்னு சொல்லி காத்திருக்காதீங்க. ஏன்னா நீங்கள் உயர்ந்தால் மட்டும்தான் நீங்கள் உயரத்தில் போக முடியும். அடுத்தவங்க நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, உயரத்தில் உயர்த்தி விடுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோன்னா அப்படியே தான் இருக்க வேண்டியது வருமே தவிர நம்ம நம்மளை தான் நம்பணும். அடுத்தவங்கள நம்ம ஒரு நாளும் நம்பவே கூடாது. அது போலவே பிரச்சனை இல்லாத மனுஷன் யாருமே இல்லைங்க. இங்கே சில பிரச்சனைக்கு தற்காலிகமான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூக்கம். அதே போல் பல பிரச்சனைக்கு நிரந்தரமான தீர்வு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மௌனங்க. மௌனம் ரொம்ப சிறந்த மருந்து, பிரச்சனைகளுக்கு சிறந்த மருந்து. உங்களை சுற்றி 1000 பிரச்சனைகள் இருக்குதா? அப்போ நீங்கள் மௌனமாக இருந்து பாருங்க, அந்த பிரச்சனைகளுக்கு காணாமே போயிடும். அது போலவே வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய பெரிய முதலீடு என்ன தெரியுமா? நேரம். அதை பயன்படுத்துவதும் வீணடிக்கிறதும் நம்ம ஒவ்வொருவருடைய கையில் தான் இருக்குது. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றதுன்னு சொல்லியிருக்காங்க முன்னோர்கள். நம்ம காலத்தை வந்து சரியான நேரத்தில் சரியான நிலையில் நம்ம பயன்படுத்தும் போது அது நமக்கு வெற்றியின் பாதையில் கொண்டு போகுது. அதை வீணடிக்கும் போது நம்ம வாழ்க்கை தோல்வியில் தாங்க போகுது. அது போலவே இங்கே நான் உனக்கு அவ்வளவுதான், ஆனால் நீ எனக்கு அப்படி இல்லை, அவ்வளவும் நீ தான் என் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி நம்ம யாரையாவது ஒருத்தங்களை ரொம்ப நம்பி அன்பு வச்சிருப்போம். அந்த அன்பு வச்ச மனிதன் நம்மளை புறந்தள்ளிட்டு வெறுத்து ஒதுக்கிட்டு போவாங்க. அதை பார்த்து நம்ம ரொம்ப கண்கலங்கி இருப்போம். இப்படியெல்லாம் வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறவங்க பின்னால் போய் கெஞ்சிட்டு நிற்காதீங்க. அது போலவே இங்கே அன்பு என்பது ஒரு சிறந்த பரிசுங்க. அதை பெற்றாலும் கொடுத்தாலும் அங்கே சந்தோஷம்தான் வரணுமே தவிர ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் சண்டைங்கிறது வரவே கூடாது. அது போலவே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நேரமும் விடியல் வந்து ஒவ்வொரு நாளும் விடியும். அப்படி விடியும் போது அது ஒன்றே ஒன்று தான் உணர்த்தும். அது என்ன அப்படின்னா, உனக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது, அதை பயன்படுத்திக்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விடியலும் ஒவ்வொரு நேரமும் நமக்கு உணர்த்திட்டு தான் இருக்குது. அது போலவே வாழ்க்கையில் ஒரு நாள் எல்லாமே மாறி போகும். ஆனால் ஒரே நாளையில் எதுவுமே மாறாதுங்க. மன உறுதியுடன் வாழ்க்கையில் நம்ம பயணிக்கும் போது நம்மளுக்கு வாழ்க்கையை வந்து ரொம்ப ஹாப்பியான வாழ்க்கையாக தான் இருக்கும். அது போலவே இங்கே நம்ம வந்து ஒருத்தங்கிட்ட எவ்வளவுதான் நம்ம நெருக்கமாக இருந்தாலும் சில நேரங்களில் நாம் வந்து வேறொருவராக தான் அவங்க வந்து கண்ணுக்கு தெரியுறமே தவிர அவங்களுக்கு நெருக்கமானவங்களாக தெரியவே தெரியறதில்லை. இப்படி காணிக்கிச்சு தருது சிலவங்களுடைய சுயநலம் வந்து நம்ம அவங்க கிட்ட ரொம்ப நெருக்கமாக இருந்தாலும் அவங்க நீ எனக்கு வேற ஒருத்தங்க தான் அப்படின்னு சொல்லி சில டைம் நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு போகும்போது தான் நமக்கு தெரியுது இது வந்து சரியான சுயநலம் பிடித்த உலகம் அப்படின்னு சொல்லி. அதே போல தான் இங்கே சில மனிதர்கள் வந்து காரணத்தை உருவாக்கி வெறுப்பாங்க. அப்படிப்பட்ட மனுஷன் மத்தியில் காரணமே இல்லாமல் எனக்கு ஒன்றை பிடிக்குது அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்தாங்கன்னா அவங்கள தயவு செய்து விட்டுறாதீங்க. அதே போல தான் இங்கே நம்ம எவ்வளோதான் ஓடி ஓடி சம்பாதிச்சாலும் எவ்வளோ சம்பாதிச்சிருக்கா அப்படிங்கிறத விட எவ்வளோ நீ சந்தோஷமாக வாழ்ந்திருக்கா அப்படிங்கிறது தான் ஒரு பெரிய அவசியமான ஒரு கேள்வியாக இருக்குது. அது போலவே இங்கே யாரையுமே நம்ம வந்து கேவலமாக நினைக்கக்கூடாது. ஏன்னா காலம் எப்படி வேணாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்டவங்க தான் பலர் வந்து உலகத்தில் உலுக்கி பார்க்கக்கூடிய பெரிய மனிதர்களாக உருவாக்குறாங்க. அதனால இந்த காலம் எப்படினாலும் எந்த மனிதன் எந்த நிலைமையில வருவாங்கிறது நமக்கு தெரியாத ஒரு புதிராகவே இருக்குது. அதனால யாரையும் நம்ம வந்து அனாவசியமாக அவங்கள வந்து கேவலமாக நம்ம யோசிக்கக்கூடாது, பார்க்கக்கூடாது, அலட்சியப்படுத்தக்கூடாது. யாரும் எப்போ எப்படியும் மாறலாம். அது போலவே இங்கே ஒரு இதயத்தை மட்டும் உண்மையாக நம்ம நேசித்து பார்த்தோன்னா 1000 இதயம் வந்து நம்ம அருகில் இருந்தாலும் நம் கண்கள் வந்து நேசிக்கிற இதயத்தை மட்டும்தான் நம்ம தேடிட்டு இருப்போம். இதுதான் உண்மையான நேசம் அப்படின்னே சொல்லலாம். அது போலவே ஒரு பொருள் வந்து உங்ககிட்ட ஒரு உறவோ எதுனாலும் உங்கள் அருகில் இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுங்க. அப்படி நம்ம ரெஸ்பெக்ட் கொடுத்தோன்னா அது நம்மளை விட்டுட்டு வெளியே போகாது. ஆனால் நம்ம அலட்சியப்படுத்தும் போது அது தொலைஞ்சு போன பின்னால் நம்ம அதை தேடக்கூடாது. அப்படி நம்ம தேடினாலும் அது வந்து மீண்டும் கிடைக்காத ஒரு பொக்கிஷமாகவே நம்மளை விட்டுட்டு அது தொலைஞ்சு போகுது. அதனால இருக்கிற அன்பை அலட்சியப்படுத்தாமல் தக்க வச்சுக்கொள்ளுங்க. அது போலவே இங்கே நம்ம ரொம்ப சந்தோஷமாக இருந்தாலும் நம்ம ரொம்ப சோகமாக இருந்தாலும் நம்மளை பக்குவப்படுத்த வைக்கிறது என்னது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம மனந்தாங்க. நம்ம மனம்தான் நமக்கு சிறந்த ஆசிரியர் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய எண்ணம் தாங்க நம்ம வாழ்க்கை. நம்ம வலிமையான எண்ணங்கள் நமக்கு வாழ்க்கையை தீர்மானிக்கும். அந்த நம்பிக்கையுடன் எது நடக்குமோ அதை நம்பணும். அது நிச்சயமாக நாளைக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பும்போது ஒரு நேரம் அது உண்மையாகவே மாறும். நமக்கு நம்பிக்கை இல்லாமல் நம்ம வாழ்க்கையை வாழும்போது அந்த வாழ்க்கை வந்து நல்லதாகவே இருக்காது. அதே போல தான் இங்கே அன்புங்கிறது ஒரு இரத்த பந்தத்தினால வருவது இல்லைங்க. நம்மளை அறியாமையே நமக்கு பிடிச்சவங்க நம்ம மீது வைக்கிற பாசம்தான் உண்மையான அன்பு. அதனால நம்ம இரத்த பந்தம் தான் நம்மக்கிட்ட அன்பாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. நம்மக்கிட்ட பிடிச்சவங்க வர நம்மக்கிட்ட பாசமாக இருக்கிறது உண்மையான அன்பே சொல்லலாம். அதே போல் சின்ன சின்ன விஷயங்களுக்காக கண்ணிலேருந்து கண்ணீர் வருது அப்படின்னா மனம் அவ்வளோ பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அர்த்தம். சிலவங்ககிட்ட போய் பார்த்தீங்கன்னா லேசாக ஒரு சின்ன காரியங்களுக்குனாலும் டக்குன்னு அழுதுருவாங்க. ரீசன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவங்க மனசில் அவ்வளோ பாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். அதே போல தான் நீரோடைக்கும் பாறைக்கும் இடையில நடக்கக்கூடிய இடைவிடாத ஒரு போராட்டத்துக்கு இறுதியில் நீரோடை வெற்றி பெறுது.
நமது பலவீனத்தில் நம்ம பலத்தினால் அல்லங்க, தொடர் முயற்சினால் முயற்சி செய்ய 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 எவ்வளோ பெரிய பாறையான கஷ்டத்தையும் நம்ம கடந்து சென்றுவோம். அதனால கூடுமளவும் முடியாது அப்படிங்கிற ஒரு நினப்பை விட்டுட்டு நம்ம முயற்சி செய்யும்போது எல்லாமே முடியிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட் நமக்குள்ளே வரணும். அதே போல தான் நம்மளை ஒருத்தங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி நல்லா பேசின உறவு நம்மளை வெறுத்து ஒதுக்கிட்டு போகுதுன்னா அதை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க, அழுகாதுங்க, அழுது புலம்பாதீங்க. அந்த உறவுக்கிட்ட நீங்கள் இப்படி வாழ்ந்து காணிங்க. எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்கள நினச்சி அழுறதை விடணும். ஏன்னா அவங்க உண்மையான அன்பு உங்கள்கிட்ட வைக்கலை. உண்மையான அன்பு உங்கள்கிட்ட வச்சுருந்தா உங்களை வெறுத்து ஒதுக்காது. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். அதே போல் அவங்கக்கிட்ட போய் கெஞ்சி கெஞ்சி நிற்காதீங்க. ரெண்டாவது என்னென்னா, அவங்க கண் முன்னே வாழ்ந்து காணிங்க. அவங்கள பார்த்தீங்கன்னா வெறுத்து ஒதுக்கிட்டு போன உறவுக கெஞ்சாமல் முன்ன போய் நின்று லைட்டாக ஒரு ஸ்மெல் பண்ணுங்க. பண்ணிட்டு ரெண்டு கையை வச்சு கும்பிட்டுட்டு போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு அவங்க கண் காணும்படி அவங்கள விட வாழ்க்கை தரத்தில் நல்ல உயர்ந்த நிலையில் வாழ்ந்து காணிங்க. இப்படி வாழ்ந்து காணிக்கும் போது வெறுத்து ஒதுக்கின உறவு திருப்பி வரும். அப்படி திருப்பி வந்துன்னா, அவங்க வெறுத்து ஒதுக்கிட்டு போகிறாங்கன்னா ஒன்றுலே நம்மக்கிட்ட காசு பணம் இல்லாமல் இருக்கலாம். அப்படி திருப்பி வந்துன்னா காசு பணத்துக்காக வெறுத்து ஒதுக்குனாங்கன்னா அவங்கள ஏற்றுக்காதீங்க. நம்மளை ஒருத்தங்க வெறுத்து ஒதுக்குனாங்கன்னா நீங்கள் அவங்க முன்னே வாழ்ந்து காணிக்கணும். இதுதான் அவங்களுக்கு சரியான பதிலடி. இதை மட்டும் செய்து பாருங்கள், தன்னால் வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you.